ஒரு ஆறு வயசு இருக்கும் காலையில ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்துல பரபரன்னு ஓடுறப்போ திடீர்னு அவன் பாட்டு வந்ததும் நின்று நிதானமா முழுக்க கேட்டுட்டு தான் போவேன் அங்க ஆரம்பிச்சு அவரோட படங்கள்

அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை ஸ்கிரீன்ல பார்த்து ரசிச்சேன்னா இன்னைக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்ட அவருக்கு கேஸ்ட் பண்ண போறேன் இளைய தளபதி டு மை லீடர் தளபதி என்ன மாதிரியே நீங்களும் பஸ் டைம் ஓட்டலாம் அவருக்கு போட்டு பண்ணனும்னு ஆசையோட இருக்கீங்கன்னா இத கவனிங்க உங்க சப்போர்ட் அவருக்கு காட்டுறதுக்கு முதல்ல உங்க நேம் ரெஜிஸ்டர் பண்ணனும் அப்போதான் நீங்க ஓட்டலா கணக்குல வருவீங்க அப்படி பண்ணலன்னா உங்களால ஓட்டை போட முடியாம போகலாம் சோ இமிடெட்டா உங்க நேம ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம தளபதிக்கு உங்க சப்போர்ட் கொடுக்க ரெடி ஆகலாமா இவர் ஓட் இஸ் இம்பார்ட்டன் யுவர் ஃபர்ஸ்ட் ஓட் மேட்டர்ஸ்